கிரிப்டோ பொருளாதாரம் திங்கட்கிழமை ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று குறிப்பிடத்தக்க எழுச்சியை அனுபவித்தது. இரண்டு புள்ளி மூன்று ஒன்று சதவீதம் அதிகரிப்புடன் மொத்த மதிப்பான இரண்டு டாலர் முப்பத்தொரு சென்ட் டிரில்லியனை எட்டியது. பிட்காயினின் இரண்டு புள்ளி எட்டு சதவீதம் ஆதாயம் மற்றும் ஏதேரும் இன் நான்கு புள்ளி எட்டு சதவீதம் உயர்வு. பல டிஜிட்டல் சொத்துக்கள் ஈர்க்கக்கூடிய இரட்டை இலக்கங்களை பதிவு செய்தன. ஆதாயங்கள் அமெரிக்க டாலருக்கு எதிராக எண்பத்திரண்டு புள்ளி ஒன்று சதவீதம் அதிகரிப்புடன் மோக்கான் எம்ஓஜி முன்னணியில் உள்ளது. அதைத் தொடர்ந்து ஏதேரும் நேம் சர்வீஸ் ஏன்ஸ் டோக்கன் நாற்பத்திரண்டு புள்ளி ஒன்று சதவீதம் உயர்வு மற்றும் டோகோ ஐபட் டபிள்யூஐஎப் ஆகாஷ் நெட்வொர்க் ஏடி போன்ற மற்ற குறிப்பிடத்தக்க லாபங்கள். லேயர் ஜீரோ ஜேடாரோ போன்க் போன்க் ஆவே ஏவி மற்றும் பிரெட் பிரேட். அதே சமயம் பெண்டில் பிஇடிஇ மிகப்பெரிய இழப்பை சந்தித்தது, பத்து புள்ளி மூன்று சதவீதம் வீழ்ச்சியடைந்தது. லீடோதாவ் எல்டியோ டோக்கன் சேலேஸ்டியா டியா மற்றும் ஏதேனா ஜிஎன்ஏ சோல்னா சோல் உடன் வாரத்தின் முதல் தொகுதியில் முன்னணியில் உள்ளது. அதைத் தொடர்ந்து பினைன்ஸ் கவுன் பிஎன்பி எக்ஸ்ஆர்பி பேபே மற்றும் டபிள்யூஐஎப். கிரிப்டோ சந்தை மறுமலர்ச்சிக்கான அறிகுறிகளைக் காட்டுகிறது. முதலீட்டாளர்கள் பல்வேறு டிஜிட்டல் சொத்துக்களின் செயல்திறனை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர்.